அமெரிக்க அதிபர் தேர்தலை நீங்கள் கவனிச்சிங்கன்னா ட்ரம்ப் அப்படிங்கிற ஒருத்தர் தனிப்பெரும்பான்மை தலைவராக தன்னை நிரூபிச்சிட்டார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றது. அதாவது இந்திய வம்சாவளியை சேர்ந்த விவேக் ராமசாமி அவர்கள் அமெரிக்க அதிபர் தேர்தலேருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற செய்தி பெரிய லெவலில் அதிர்ச்சி ஏற்படுத்துது. அமெரிக்க அதிபர் தேர்தலை கவனிக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் மீடியா ஃபோக்கஸ் அத்தனையுமே இவர் மேலே தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் சொல்கிற அந்த குடியுரிமை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இவர் சொல்லக்கூடிய தொழில் கட்டுப்பாடுகளாக இருக்கட்டும், எல்லாமே பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்துனுச்சு. ஆனால் திடீர்னு இந்த மனுஷன் நான் எலெக்ஷன்லேருந்து வெளியே வந்துட்டாருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. வந்தது மட்டும் இல்லாமல் நான் ட்ரம்ப்பை ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் சேர்த்தே சொல்கிறாங்க. என்னடா மேட்ருது, ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தார், இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத அலசி ஆராயும் போது நிறைய தகவல்கள் கிடைக்குது. அமெரிக்க அதிபர் தேர்தலை சுருக்கமாகவும் தெளிவாகவும் புரிஞ்சுக்க முடியுது. இந்த மனிதர் எடுத்த நிலைப்பாடு சரியானதா தவறானதா அப்படிங்கிற அந்த துணை கேள்வியும் நம்மளால் கேட்க முடியுது. ட்ரம்ப் அப்படிங்கிற ஒருத்தர் மிகப்பெரிய ஆளுமையாக அமெரிக்க அதிபர் எலெக்ஷனில் வளர்ந்து வந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கிறதையும் சேர்த்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த புரிஞ்ச அத்தனையுமே ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட கன்வே பண்ண ட்ரை பண்ணுறேன். உற்சாக வணக்கங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாங்க இந்த அமெரிக்க அதிபர் தேர்தலை கொஞ்சம் ஆழமாக இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் பேச போகிற செய்தி எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரிய வரும். இந்த அமெரிக்க எலெக்ஷனை பொறுத்தவரையும் ரெண்டு பேர் அமெரிக்க அதிபர்களோட வேட்பாளர்களாக அறியப்படுறாங்க. இந்த ரெண்டு பேரில் ஒருத்தங்களை மக்கள் சூஸ் பண்ணுறாங்க. இந்த எலெக்ஷன் எப்போ நடக்க போகுதுன்னா இந்த வருஷம் நவம்பர் மாதம் லாஸ்ட்டில் நடக்கும் அப்படிங்கிறது பெரிய லெவல் நம்பப்படுது. அந்த எலெக்ஷனோட முன்னேற்பாடாக இந்த ரெண்டு பேர் நிற்கணும்ல, இந்த கட்சிக்கு ஒரு ஆள் இந்த கட்சிக்கு ஒரு ஆள்னு சொல்லி ரெண்டு பேர் நிற்கணும்ல, அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிறது இந்த கட்சி தனியாக தன்னோட வேட்பாளர் யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணுது, இந்த கட்சி தனியாக தன்னோட வேட்பாளர் முடிவு பண்ணுது. அதாவது ரெண்டு கட்சி, ஒன்று ஜனநாயக கட்சி, இன்னொன்று குடியரசு கட்சி. இந்த ஜனநாயக கட்சி அப்படிங்கிறது தான் இப்போ ஆளும் அரசாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய அதிபர் தான் ஜோ பைடன் தான் கண்டிப்பாக வந்து இந்த கட்சியோட அதிபர் வேட்பாளர் அப்படிங்கிறது பெரிய லெவல் நம்பப்படுது. அதே நேரம் இந்த குடியரசு கட்சின்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சி யாருப்பா, இவங்க யாருப்பா அதிபர் வேட்பாளர் வருவாங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் கேள்விக்குள்ளானுச்சு. இந்த விஷயத்தை அப்படியே தேடி பார்க்கும்போது அவங்க எலெக்ஷன் களத்தில் நிறைய பேர் போட்டியில விருப்பப்படுறாங்க. நான் இருக்கிறேன், நீ நின்று, நீ நின்னுன்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டு இந்திய வம்சாவளியும் இந்த எலெக்ஷன் ரேஸில் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் விவேக் ராமசாமி அவர்கள். இந்த விவேக் ராமசாமி அவர்கள் பெரிய லெவலில் ஏன் கவனம் படுறாருன்னா, நான் முன்னாடியே வீடியோ ஆரம்பத்தில் சொன்னபடி இவரோட பேச்சாற்றல், இவர் இந்த அமெரிக்காவை இப்படி மாற்றுவேன் அப்படி மாற்றுவேன்னு சொல்லி அமெரிக்கா மேலே இவர் வச்சிருக்கக்கூடிய தகவல்களை மீடியாவில் சொல்லும் போது பெரிய லெவலில் அதிர்வலைகள் ஏற்பட்டுச்சு. அதனால தான் இந்த விவேக் ராமசாமி அப்படிங்கிற அந்த தொழிலதிபர், அதுவும் 38 வயசு தான் ஆகுது, அமெரிக்க அதிபர் எலெக்ஷனில் இவர் களத்தில் நிற்கிறது பெரிய லெவலில் கவனம் பட்டுச்சு. பட் இவர் பேக் அடிச்சிட்டாரு. அங்கே என்ன பிரச்சனைனா, மாகாண லெவலில் ஒரு உள்கட்சி தேர்தல் நடந்திருக்குங்க. அதாவது நம்ம இந்திய லெவலில் புரிஞ்சுக்கணும்னா மாநில லெவலில் உள்கட்சி, அதாவது குடியரசு கட்சி என்று அழைக்கக்கூடிய அந்த கட்சியோட உள்கட்சி பிரதிநிதிகள் போட்டி போட்டு யாருங்க இந்த 7 பேர் நிற்கிறாங்க நம்ம கட்சியில் ஆசைப்படுறாங்க, யார் அதிபராக்குனா கட்சிக்கு நல்லதுன்னு சொல்லி உள்கட்சியில் எலெக்ஷன் நடந்ததில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முன்னிலை வந்திருக்காரு அப்படிங்கிறதான் இங்கே பெரிய லெவலில் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த உள்கட்சி எலெக்ஷனில் ஒரு மாகாணத்தில் மிக முக்கியமான உள்கட்சி எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த மாகாண உள்கட்சி எலெக்ஷனில் ட்ரம்ப்புக்கு 51% வாக்கு விழுந்திருக்குங்க. அடுத்து ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ரான் என்று அழைக்கக்கூடிய முன்னாள் கவர்னர் ஒருத்தர் இருக்காரு. இவர் ஆக்சுவலாக வந்து 21% ஓட்டு வாங்கியிருக்காரு. மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இது பெரிய லெவலில் யாரும் எதிர்பார்க்கல, நிக்கி ஹெலே அப்படிங்கிற இந்திய வம்சாவளியை சேர்ந்த இவங்களும் முன்னாள் கவர்னர்லாம் சொல்கிறாங்க. இவங்க 19% ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாலாவது இடத்துக்கு விவேக் ராமசாமி அவர்கள் தள்ளப்பட்டாங்க. 7.7% வாக்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமாக சொல்ல போனால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் கட்சி சார்ந்து நிற்கும் போது கட்சி வேட்பாளர்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா 56,260 ஓட்டு யாருக்கு விழுந்திருக்குன்னா ட்ரம்ப் அவர்கள் தான் விழுந்திருக்கு. 8,449 ஓட்டு யாருக்கு விழுந்திருக்குன்னா விவேக் ராமசாமி அவர்களுக்கு விழுந்திருக்கு. ஸோ விவேக் ராமசாமி அவர்கள் தனக்கு செல்வாக்கு இல்லை கட்சி ரீதியாக அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டாரு. உணர்ந்துக்கிட்டு இந்த தேர்தலேருந்து வாபஸ் வாங்கிட்டாரு. ஸோ உள்கட்சியில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மேலே ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருந்தாலும் இந்த மனுஷன் வந்து தேர்தல் முறைகேடு பண்ணியிருக்காங்க, அதிபர் மாளிகையை தாக்குதல் பண்ணியிருக்காங்க, அதிபர் மாளிகையிலேருந்து சில பொருட்களை எடுத்துகிட்டு போயிருக்கார். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இவர் மேலே இருந்தாலும் சர்ச்சைக்குரிய தலைவராக இவர் இருந்தாலும் மீண்டும் தன்னோட செல்வாக்கை உள்கட்சியில் நிரூபிச்சிருக்காரு. ஸோ முதல் மாகாண தேர்தலில் தன்னோட வெற்றி வாகையை சூடியிருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக அடுத்தடுத்த மாகாண எலெக்ஷன் நடக்கும். ஓவரால் பார்க்கும்போது ட்ரம்ப் அவர்கள் தன்னோட கட்சியில் உள்கட்சி பிரதிநிதிகளை திருப்திப்படுத்தியிருந்தார்னா குடியரசுக் கட்சி வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிக்கப்படுவார் அப்படிங்கிறது தான் பெரிய லெவலில் நம்பப்படுது. இந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய வம்சாவளி வெளியே வந்துட்டாங்க, விவேக் ராமசாமி அவர்கள். வெளியே வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இனி ட்ரம்ப்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படிங்கிற விஷயத்தை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. நிக்கி ஹெலே அவர்கள் மட்டும்தான் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க இந்த எலெக்ஷன் களத்தில் நிற்கிறாங்க. ஸோ இந்த விவேக் ராமசாமி அவர்கள் திடீர் விலகல்லாம் கிடையாதுங்க, மிக மோசமான தோல்வியை சந்திச்சதுனால எலெக்ஷன் களத்திலேருந்து வெளியே வந்துட்டார். அவ்வளோதான் அந்த செய்தி நமக்கு சொல்ல வருது. இந்த அமெரிக்க எலெக்ஷன் களம் ஆனது இப்படி தான் போயிட்டு இருக்கு. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.